பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு ஒரு வருத்தத்தக்கனையான விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சினிமா துறையில் உள்ளவங்க இறப்பாங்க அப்படின்ட்டு. அது இந்த 6 மாதத்துக்குள்ளே இறப்பாங்க. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இந்த தை மாதத்துக்குள்ளே இறப்பாங்க. அப்படி இந்த 6 மாதத்துக்குள்ளே யாரையும் இறக்காமல் பார்த்துக்கிறங்க. அப்படி இறந்தா அவங்க வந்து தேவலோகத்துக்கு போக மாட்டாங்க, ஆன்மலோகத்தில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து இப்போ வந்து மதன் பாபு அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப யார்கிட்டையும் போயிட்டு அனாவசியமாக எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கல. நல்லா எல்லாரையும் சிரிக்க வச்சுருக்காரு. அது மாதிரி எல்லா திறமைகளும் உள்ளவர் அவர். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பல துறைகளில் போய் அதுக்கப்புறம் சினிமா துறைக்கு வந்தவர். ஆனால் அவருடைய ஆத்மா அவர் வந்து புற்றுநோயினால் ஏற்கனவே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலாம் போய் அதில் கூட அவர் சாகலை. ஆனால் அதே சமயத்தில் அவர் பல துன்பத்துக்கு ஆளாகி மனதால் அவர் வந்து இறந்துருக்காரு. அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை இறந்துருக்காரு. சனிக்கிழமை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து குருட்டு நாள்னு சொல்லக்கூடிய நாள். அந்த நாளில் இறக்குறவங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு ஆகாது. சனிக்கிழமையில் இறந்தா குருட்டு நாளில் வந்து செவ்வாய்க்கிழமையும் சரி சனிக்கிழமையும் சரி குருட்டு நாள். அந்த நாளில் இறந்தா அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு ஆகாது. அந்த ஆன்மாவுக்கு வந்து வெளியே பயணம் போக தெரியாது, கண்ணு தெரியாமல் நிற்கும். தன்னுடைய குடும்பத்துக்குள்ளே உள்ளவங்களையே இது பண்ணும், அவங்களுக்குள்ளேயே கஷ்டப்படணும். ரெண்டாவது, இவர் வந்து குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவர். குடும்பத்துக்காகவே தன்னுடைய எல்லா ஆசைபாவாசங்களெல்லாம் வெளியே வந்து இதாக இருக்கலாம். ஆனால் வந்து அதே சமயத்தில் அடப்பு காலங்களில் இறந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சனிக்கிழமை ஆகாது தான், அதுவும் ஆடி மாதம். அது சமயத்தில் வந்து இவர் இறந்தது என்னென்னா, அவிட்ட நட்சத்திரத்துலேயோ சதய நட்சத்திரத்துலேயோ புரட்டாசி நட்சத்திரத்துலேயோ உத்திடாதி நட்சத்திரத்துலேயோ ரேவதி நட்சத்திரத்துலேயோ அவர் வந்து இறக்கலை. இது வந்து அடப்பு உள்ள காலங்கள். இந்த அடப்பு உள்ள காலத்தில் அவர் இறந்திருந்தால் அவருடைய ஆத்மா வந்து முற்றிலுமாகவே அவர் ஆத்மா சாந்தி அடையாது. 6 மாத காலம் வந்து ரொம்பவும் அடப்பு உள்ள காலமாக இருக்கும். அதே சமயத்தில் அவர் வந்து ஆத்மா வந்து தீராத அவருடைய ஆசைகளோ எதுவுமே பூர்த்தி ஆகலை. அவர் ஆத்மா வந்து சாந்தி அடையணுங்கிறதுக்காக நான் இப்போ வந்து காசியில் போய் பூஜை பண்ணி அவருக்கு வந்து அவர் ஆத்மாவுக்கு பிண்டு தானம் தர்ப்பதானம் கொடுத்து சாந்தி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அவர் வந்து நீலகண்ட ஈஸ்வரரில் வந்து நீலகண்ட ஈஸ்வரர் இடத்துல வந்து எப்படின்னா, சிவபெருமான் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி தன்னுடைய 2 கரங்கனால் அவருடைய கழுத்தை பிடிச்சி அவருடைய உயிரை மீட்டி கொடுத்த இடம். அந்த இடத்துல முத்தி ரொம்ப ரொம்ப முத்தி கிடைக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் நீலகண்டேஸ்வரத்தில். அங்கே போயும் இவருக்காகவே நான் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்கம்மா. இன்னும் இப்போ தான் ஆடி 18 இன்றைக்கி தான் அவருடைய இது. ஆனால் அவருடைய இறந்ததுக்கப்புறம் அவரை வந்து அவர் கூட எத்தனையோ பேரை சிரிக்க வச்சுருக்காரு. அவர் எத்தனையோ பேருக்கு கூட பெரிய பெரிய நடிகர்களோடலாம் நடிச்சிருக்காரு. ஆனால் அவருடைய இறப்பு யாருடைய மனசுக்கும் எதுவும் படலையா என்னமோ தெரியல. யாரும் வந்து அது அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலையேங்கும்போது வலிக்குது மனசு. அதாவது சொல்லுவாங்க, ஒரு மனிதன் வந்து இறக்கும்போது தான் அவருடைய உண்மையான இது தெரியும்னு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் உண்மையான நல்ல மனிதன் அப்படிங்கிறத காட்டிலும் யார்கிட்ட பதவி இருக்குது, யார்கிட்ட பணம் இருக்குங்கிறவங்கள தான் மதிப்பிடுறாங்க. சொல்லும்போல் ஓடுற குதிரைக்கு தான் மதிப்பு கொடுக்குறாங்க. துவண்டு கிடக்கிற குதிரையோ கால் ஒடிஞ்ச குதிரையோ கொன்றுறாங்க. அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி அதிகமாக யாருக்கு இருக்கோ அவங்கள தான் தூக்கி தலையில் வச்சு ஆடுறாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க உயிர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன வச்சிருக்கானுங்கிற கண்ணோட்டமாக தான் இருக்குது. அதுக்கு தான் பெண் சாப, பிரேத சாப, பிராமன் சாப, சர்ப்ப சாப, பித்திரு சாப, கோ சாப, பூமி சாப, கங்கா சாப, தேவ சாப, முனி சாப, முனிவர் சாப, குலதெய்வ சாப, சாதக ரீதியாக சகலவித பாப்போம்னு இத்தனை வகையான சாபங்கள்லேருந்து நம்ம தப்பிச்சு வருதுன்னா புண்ணியகாரங்களை செய்யணும். அதே மாதிரி அவங்க சினிமா துறையில் உள்ளவங்க, கட்சி துறையில் உள்ளவங்க, பணக்காரவங்க, கீழ்த்தரம் உள்ளவங்க, ஏழ்மையில் உள்ளவங்க, நடுத்தரம் உள்ளவங்க, அதை வந்து நம்ம ஒருபோதும் பார்க்கக்கூடாது. மரணம் எல்லாருக்கும் நேரிடும். முன்னாடி போகிறாங்க, நம்ம பின்னாடி போக போகிறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த மரணம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த மனிதன் என்னவாலாம் இருந்திருப்பார், இந்த பூமியில் என்னென்னலாம் செஞ்சிருப்பார், அந்த மாதிரி மனிதனால் ஒரு 4 குடும்பமாவது கண்டிப்பாக சாப்பிட்ருக்கும். அந்த மனிதனால் பொழைச்சிருப்பாங்க. அந்த மனிதன் இந்த யாத்திரை பயணம் மாதிரி மேலோகம் நோக்கி போகும்போது அங்கேயும் பல துன்பங்களை, இனிமே தான் அவர் பல துன்பங்களை கடக்க வேண்டியது வரும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம அஜித் அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி, காசி அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி, கைலாஸ்வரம் அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி, இது அதெல்லாம் கூட திரும்பி வந்துடலாம். ஆனால் இந்த மரணலோகத்துக்கு நம்ம யமபுரம் போகும்போது நம்ம ஒருபோதும் திரும்பி வர போகிறதில்ல. அந்த யமபுரம் போகக்கூடிய ஒருத்தங்களுக்கு பிரேத சாபத்திலேருந்து வெளியே வரணும்னா தயவுசெய்து பிரேதமான கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை தெளிவர செய்து அவங்களுக்கு நம்ம வந்து பயணத்தில் நம்ம அவங்கள வழி நடத்தி வைக்கணும். ஆனால் நம்ம யாருமே தெரிஞ்சவங்களுக்கே யாரும் போகிறதில்ல, தெரியாதவங்களுக்கு எப்படி போவோம்னு சொல்லுவோம். ஆனால் நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் கேளுங்க. தயவு செய்து இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இது எல்லாமே 12 மணி நேரம் இரவு தேவர்களுக்கு. அதாவது நமக்கு 24 மணி நேரம் இருக்குது, 12 மணி நேரம் தூங்குறதுக்கு இருக்குது. அது மாதிரி தேவர்களுக்கு வந்து 12 மணி நேரம் தான். அந்த 12 மணி நேரத்துக்கு 12 நம்ம 6 மாத காலமாக இருக்கும் ஆன்மாக்களுக்கு. இந்த ஆன்மாக்கள் போய் அந்த 12 மணி நேரம் தேவர்கள் எந்திக்கணும்னு சொல்லி காத்து நிற்கிங்க. அந்த காத்து நிற்கும்போது அதுகளுக்கு தண்ணி வேணும். அதுகளுக்கு அந்த நம்ம ஒரு நைட்டில் தூங்காமல் இருந்து பாருங்கள், நடமாடுவோம், ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஒரு மாதிரி இது பிரார்த்தனை பண்ணுறவங்க, தியானம் பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. பட் எதுவுமே இல்லாமல் ஒரு கரண்டும் போய் சொந்த பந்தமும் இல்லாமல் ஒரு இருட்டு அறையில் நீங்கள் இருந்தால் எந்த நிலையில் இருப்பீங்களோ அந்த நிலையே ஆன்மாக்கள் பிரிந்ததுக்கப்புறம் அவங்க அவ்வளோ துன்மார்க்கத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு தண்ணி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, ஆதரவு கொடுக்க ஆள் இருக்காது. ஒரு அட்டாய காற்றுல காட்டில் புலி, சிங்கம், மிருகம், பாம்பு அந்த மாதிரி இடங்கள்ல நம்மளை கண்ணை கட்டி நிப்பாட்டி விட்டு எல்லா உடைய சவுண்டும் கேட்டு நம்மளை சித்திரவதை பண்ணால் என்ன நிலை ஏற்படுமோ அந்த நிலைக்கு இந்த ஆன்மாக்கள் வந்து படுது. இவருடைய ஆத்மா வந்து என்கிட்ட ரொம்ப நின்றுட்டு அழுதுட்டுருக்கு. அது எனக்கு பாவமாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ நான் பூஜை முடிச்சுட்டு இந்த பதிவே நான் வந்து 12:43க்கு நான் பதிவிடுறேன். அவருக்காகவே பிரார்த்தனை பண்ணிவிட்டு வந்து இந்த பதிவிடுறேன். இந்த பதிவை கேட்குறவங்க எதுக்கு இதை நான் பதிவிடுறேன்னா, இதெல்லாம் பொக்கிஷம், பிறருக்காக கொடுக்கக்கூடிய பொக்கிஷம். ஒவ்வொரு வீட்டுகள்லையும் ஏதேதும் மரணம் ஏற்பட்டால் இந்த நாளை நீங்கள் குறித்து பாருங்கள். அதுவும் அந்த அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திராடதி, ரேவதி இந்த 5 நட்சத்திரத்தில் யாராவது இறக்குறாங்களான்னு கவனமாக பாருங்கள். அப்படி இறந்தாங்கன்னா அது கண்டிப்பாக பாதத்தில் இருக்கும். அந்த பாதத்தில் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு பாதமா பாதம் இல்லையா இருந்துட்டு அவங்களுக்கு 6 மாத காலம் 3 மாத காலம் அடப்பு இருக்கும். அப்போ அவங்களுக்கு விளக்கேற்றி அவங்களுடைய பயணத்துக்கு நம்ம கொஞ்சம் வழிகாட்டியாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு மனிதன் இறந்துட்டா கொல்லியும் தண்ணியும் வைக்கணும். அப்போ அந்த கொல்லிக்காலோடு அவங்க வந்து தான் வீட்டுக்கு வந்து அந்த குடும்பத்தையே அழிச்சிருவாங்க. நல்ல கணவன் மனைவியாக இருந்தால் பிரிச்சிருவாங்க. நல்ல குடும்பம் இருந்தால் பிள்ளை இறந்துரும், இல்லை தாய் இறந்துடும், தகப்பன் இறந்துரும், இல்லை கணவர் இறந்துரும், இல்லை மனைவி இறந்துரும், இல்லை வந்து தன்னுடைய பிள்ளையவே இந்த ஆன்மா வந்து பழி வாங்கிட்டு போயிடும். அதனால் தயவு செய்து நீங்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. அது இல்லாமல் மதன் பாபு அவர்கள் வந்து ஆத்மா சாந்தி அடையாமல் வேதனையில் கண்ணீரோடு வந்து என்கிட்ட முறையிட்டுக்கிட்டாங்க.
ஆனால் சொல்ல சிரிப்பாக இருக்கும். ஆனால் அவர் வந்து இருக்கிற காலத்தில் யாரையும் இது பண்ண மாட்டார், நம்ப மாட்டார் அவ்வளோ சீக்கிரமாக. அப்படிப்பட்டவர் என்கிட்ட எப்படி வந்தாருங்கிறது தான் எனக்கு தெரியல. ஒருவேளை இறந்ததுக்கு அப்புறம் உண்மை அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதனால என்கிட்ட வந்திருக்கலாம். ஆனாலும் அவருக்காக வந்து இந்த பதிவு செய்துட்டு நான் தியானத்துக்கு போகிறேன். தியானத்துக்கு போயிட்டு காலைல 6 மணி வரையும் தியானத்தில் உட்காருவேன். இன்றைக்கி நைட்டு அவர் வந்து என்ன பேசுகிறாரு சொல்கிறாருங்கிறத நான் வந்து சொல்லக்கூடாது. அது வந்து தேவரகசியம், பிரம்மா எழுதப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யமலோகத்துடைய ரகசியம், அதை நான் சொல்ல விரும்பலை. இது முக்கியமாக நீங்கள் நம்ம வீட்டுகளில் ஏதாவது மரணங்கள் ஏற்பட்டாலோ, மரணம் ஏற்படக்கூடியவங்களை காப்பாற்றுறதுக்கும் இது நிறைய விதத்தில் நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக இந்த பதிவு. ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன். வருத்தத்துடன் ஜெய் ஸ்ரீராம்.